Hello friends, எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் இப்போ நல்ல மழை அடிச்சிட்ருக்குங்க. அந்த மழைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான இட்லி மாவு போண்டா தாங்க செய்ய போகிறோம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இந்த போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கிங் சோடா கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இட்லி மாவு ரெண்டு கப்பு எடுத்துக்கலாங்க. வெள்ளை ரவை முக்கால் கப்பு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் மூணு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன பீசு இஞ்சியை சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இட்லி மாவில் ரவையும் அரிசி மாவும் சேர்த்துருக்கனால மாவு நல்லா நமக்கு போண்டா செய்கிறதுக்கு நல்லா பதமாக கிடைக்குங்க. அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை சின்ன சின்ன போண்டாவை போட்டுக்கலாங்க. குழந்தைங்களுக்கு கடையில் இந்த மாதிரி போண்டா வாங்கி கொடுக்குறத விட வீட்டிலையே நம்ம வீட்டு இட்லி மாவை வச்சு ஒரு முறை அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். போண்டா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு. நீங்களும் இந்த போண்டாவை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரொம்ப நல்லா மழை அடிச்சிட்ருக்குங்க. இந்த நேரத்தில் ஈவினிங்கில் இந்த மாதிரி போண்டாவெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக டீ வச்சு இந்த போண்டாவை செஞ்சு கொடுத்து மட்டும் பாருங்கள், வீட்டில் எல்லாம் எப்படி கேட்டு விரும்பி சாப்பிட்றாங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியும் உடனுக்குடனே வருங்க. நீங்களும் இந்த இட்லி மாவு போண்டாவை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த இட்லி மாவு போண்டாவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.